நீங்க கேட்கலாம், இம்மா என் உடம்பெல்லாம் வலிக்குது, இதுல எப்படி நான் ஜீவனை பேசுறது? என்னால எந்திரிச்சு நிக்க முடியல, எப்படி நான் இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன்னு சொல்றது? நாளைக்கு வந்தா நான் கடன் இத்தனை பேருக்கு கொடுக்கணுமே, எப்படி என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தினால் என்னுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கினார்னு எப்படி சொல்றது? என் பிள்ளை என்கிட்ட அவ்வளவு சண்டை போடுறான், என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், நான் எப்படி சொல்றது? வாயில என்னதான் வருது? பாடுகள் தான் வருது இல்லையா? இதுக்குதான் என்ன செய்யணும்? கிறிஸ்துவை குறித்த வார்த்தைய நம்ம கேட்க கேட்க நம்முடைய விசுவாசத்தை என்ன செய்ய முடியும்? வளர்த்து கொள்ள முடியும். இந்த ஜீவனை பேசுகிறது அப்படிங்கிறது இந்த விசுவாசத்தில் வளர வளர வெளிப்படக்கூடிய ஒரு விஷயம். விசுவாசத்துல வளராம நம்மால் எதிர்மறையான சூழ்நிலைகள்ல ஜீவனை என்ன செய்ய முடியாது? பேச முடியாது. அப்படி வரும்போதுதான் நம்மால் ஒரு பலவீனமான நேரத்துல கிறிஸ்துவின் பலத்தை பேச முடியும். குறைகள் நிறைஞ்ச இடத்துல அவருடைய ஐஸ்வர்யத்தை பேச முடியும். பயம் நிறைஞ்ச இடத்துல அவருடைய தெளிந்த புத்தியை குறிச்சு பேச முடியும். எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நான் கேட்காமல் அந்த இடத்துல நம்மளால என்ன செய்ய முடியாது? பேச முடியாது. ஹல்லேலூயா, praise the Lord.